வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படை மாட்சி அந்த அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. இதில் மூணு விஷயங்கள் வந்து இல்லை அப்படின்னாக்கா அந்த படை வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் எளிமையான பொருள். என்னென்ன மூணு குணங்கள்? சிறுமையும், இன்னொன்று செல்லா துணியும், வறுமையும். இந்த மூணு. இப்போ இதில் வந்து சிறுமை அப்படிங்கிறது வந்து ரெண்டு பொருள் எடுக்கலாம். ஒன்று வந்து அந்த படையை வழி நடத்துகின்ற அல்லது தலைமை தாங்கி நடத்துகின்ற அரசன் இருக்கா இல்லையா, அந்த அரசனுடைய சிறுமை. செல்லா துணி அப்படிங்கிறது வந்து இந்த அரசன்கிட்ட இந்த படை வீரர்களுக்கு ஏற்படுகின்ற நீங்காத வெறுப்பு. அதுக்கு என்ன காரணம்? இந்த அரசனுடைய சிறுமை. ஏன்னா ஒரு அரசனுக்காக நம்ம வந்து வேலை செய்கிறோம். ஒரு அரசனே வேண்டாங்க, ஒரு வீடு அப்படின்னு இருந்தாலுமே கூட நம்ம ஒரு அப்பாக்காக அம்மாக்காக வேலை செய்கிறோம் அப்படின்னா அதற்கு அந்த அப்பா அம்மா வந்து தகுதியானவர்களாக இருக்கணும். இல்லைன்னா அந்த குழந்தைங்களுக்கு என்ன தோணும் சொல்லுங்கள்? இவங்களுக்காக இது பண்ணணுமா அப்படின்னு தோணி போயிடும் இல்லையா? அதே மாதிரி ஒரு நிர்வாகத்துலேயும் அப்படி தான். அதாவது இந்த டாட்டா நிறுவனத்தில் வேலை செய்கிற அத்தனை பேரும் அதை அவர்களோட நிறுவனம் மாதிரி நினச்சி வந்து வேலை செய்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த நிறுவனத்தின் மேல் இருந்ததை விட அந்த நிறுவன தலைவரான டாட்டா, அந்த ரத்தன் டாட்டா அவர் மேலே இருந்த நம்பிக்கை, மரியாதை, அவருடைய அந்த உதார குணங்கள், அதன் மேலே அவங்களுக்கு இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, ஒரு நல்லவருக்காக நம்ம வேலை பண்ணுறோம் அப்படின்னு இருந்த அந்த செயல் திறம்தான் இந்த டாட்டாவோட அவ்வளோ பெரிய இதை வந்து உருவாக்குச்சு. அது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து இந்த அரசனுடைய சிறுமையினால் இந்த படை வீரர்களுக்கு அவன் மேலே எப்பவும் ஒரு அதிருப்தி. அது இல்லாமல் இந்த சிறுமைன்னு சொன்னோம் இல்லையா, அவனோட குணங்கள் ஒரு வெற்றி பெற்ற பிறகும் அந்த மற்ற நாட்டை வந்து நடத்துகின்ற விதத்தில் அந்த மர அரசன்கிட்ட வந்து ஒரு மதிப்பு இல்லாமல் போகிறது அதெல்லாம். அப்புறம் வறுமை. வறுமை எப்படி அப்படின்னா அந்த படை வீரர்கள்கிட்ட இருக்க வறுமை. அதற்கும் காரணம் இந்த அரசனுடைய விஷயந்தான். என்னென்னா படை சம்பாதிக்கின்ற பணத்தை வந்து படை வீரர்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கணும். அப்போ தான் அவன் வந்து சந்தோஷமாக வந்து வேலை செய்வாங்க இல்லையா? ஏன்னா என்ன கிடைச்சாலும் அதை வந்து அரசன் நம்மளோட பகிர்ந்து கொள்கிறார் அப்படிங்கும்போது இந்த வெற்றி வந்து மேலும் மேலும் வெற்றியை வந்து அரசனுக்கு கொண்டு வந்து தரணும். அப்போது அரசனும் மகிழ்ச்சி அடைவான், நம்முடைய வாழ்வும் பிரகாசமாகும் அப்படின்ற எண்ணம் வந்து அந்த படைத்த படை வீரர்கள்கிட்ட வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவர்கள் அரசனுக்காக உயிரை கொடுக்க வந்து முன் வருவார்கள். நாம் இல்லை அப்படின்னாலும் நம்முடைய குடும்பத்தை வந்து அரசன் காப்பான் அப்படின்ற நம்பிக்கை வந்து அந்த வீரர்களுக்கு வந்து இருக்கணும். அதை கொடுக்க வேண்டியது அந்த தலைவனுடைய கடமை. இதெல்லாம் இல்லை ஒரு அரசன் வந்து இதையெல்லாம் வந்து அந்த படை வீரர்கள் மத்தியில் வந்து மனதில் வந்து ஏற்படுத்தவில்லை அப்படின்னா அந்த படை வீரர்கள் வந்து போரில் ஒரு மனம் மனம் ஒருமித்து போரிட்டு வெற்றி பெறுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 கஷ்டம். அதனால தான் இந்த மூணும் இல்லை அப்படின்னாக்கா அந்த படை வெல்லும் அப்படின்றார். இந்த சிறுமை அப்படின்றதுக்கு இன்னொரு பொருளும் எடுத்து எடுக்கலாம். ஏன்னா நாம் என்ன சொல்கிறோம், அரசனுடைய சிறுமை அப்படின்னு பார்த்தோம். இன்னொன்று வந்து இந்த அரசன் இப்படி நடந்துக்கிறதுனால நிறைய படை வீரர்கள் படையை விட்டு விலகி விலகி போனாங்கன்னா அந்த படையினுடைய எண்ணிக்கையுமே வந்து சுருங்கி போகும். அப்படி இருந்தாலும் அதுவும் வந்து படை வந்து தோற்று போகிறதுக்கு ஒரு காரணமாக அமையும். ஆக வர வர படை சிறுத்தலும் மனதை விட்டு நீங்காத வெறுப்பும் ஏழ்மையும் இல்லை என்றால் ஒரு படை பகைவரை வெல்லும் அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் வராமல் பார்த்துக்க வேண்டியது அந்த தலைவனுடைய கடமை. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.